பாண்டிய வந்து அந்த போட்டோவை பார்த்தா அவ்வளவுதான், என் வேஷம் கலைஞ்சிரும். அதனாலதான் சொல்றேன், சீக்கிரமாவே பத்மினியை இந்த ஊரை விட்டு பேக்கப் பண்ணி ஆகணும். நீ என்ன பண்ணிருக்கன்னு இத பத்தி கேட்க தான் கால் பண்ண, நீ எடுக்கல. நான் இங்க நெருப்பு மேல நின்னுட்டு இருக்கேன் தீனா.
ஏய் மாதவி, சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டியா? காலையில லபோ லபோ லபோன்னு கத்திக்கிட்டு கிடக்குற. பார், நான் ஏற்கனவே 2 பேரை பாண்டியன் வீட்டுக்கு அனுப்பிட்டேன்.
பாண்டியன் வீட்டுக்கே வா. ஐயோ, அந்த ஆள்கிட்ட மாட்டிக்க மாட்டாங்களா?
ஹேய், என்ன நீ என்ன இவ்வளோ சீப்பா எடை போடுற? மாட்டிக்கிற மாதிரியா போவாங்க? அந்த பத்மினிய வெளியே வர நேரம் பார்த்து தான் தூக்குவாங்க. அவளை விரட்டி சென்னை பக்கமே வரக்கூடாதுன்னு கண் காணாத தேசத்துல கொண்டு போய் விட்டுருவாங்க. போதுமா?
சரி, எப்படியும் நீ சொன்னபடி நடந்தா சரி. வேலை முடிஞ்சதா எனக்கு கால் பண்ணி சொல்லு. இல்ல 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 வேண்டாம், நானே உனக்கு கால் பண்றேன்.
சரி.
நாங்களாம் ரெடி ஆயிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவோம். சீக்கிரமாவே அங்க வந்துருவோம். ஓகே அப்பா, கால் டாக்ஸி வந்துருச்சு, நம்ம கிளம்பலாமா?
ஆ சரிம்மா.
என்ன பவி, ரொம்ப சிம்பிளா வந்திருக்க?
பரவாயில்ல அண்ணி, நான் எப்பவுமே சிம்பிள் தானே. சரி கிளம்பலாம்.
ம்,
யாருன்னு பாருமா.
அம்மா தான் பண்றாங்க. ஹலோ அம்மா. ஐயோ, அம்மாவுக்கு என்னாச்சு? அப்படியா? சரி சரி அக்கா, நீங்க கொஞ்சம் பாத்துக்கோங்க, நான் இப்பவே கிளம்பி வரேன்.
என்னாச்சு அண்ணி?
அம்மா பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து கால்ல அடிபட்டுடுச்சாம். பக்கத்து வீட்டு அக்கா தான் ஃபோன் பண்ணாங்க.
இப்ப என்ன பண்றது?
என்ன பண்றதுன்னா, அத்தை தனியா தானே இருப்பாங்க. இந்த நிலைமையில நாம தானே போய் பார்த்தாகணும். நான் ஃபோன் பண்ணி தேவ் கிட்ட விஷயத்த சொல்லிடுறேன், வாங்க.
அப்போ என்னைக்கும் கல்யாணத்துக்கு நாள் குறிக்க முடியாதா?
அப்பா, அங்க போய் அத்தை எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமும் முடிவு பண்ணிக்கலாம்.
சரிம்மா.
அண்ணே,
என்ன பண்றது?
ஏன் எல்லாரும் நின்னுகிட்டே இருக்கீங்க? வாங்க.
பவி வேண்டாம்,
ஏன் அண்ணி?
இன்னைக்கும் தடங்கல் ஆயிடக்கூடாது. பக்கத்து வீட்டு அக்கா சொன்னதை வச்சு பார்த்தா அம்மாவுக்கு பெருசா எதுவும் அடிபட்டிருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். நானும் இவரும் போய் அம்மாவை பார்த்துட்டு வரோம். நீயும் மாமாவும் கிளம்புங்க. இன்னைக்கு உங்க கல்யாண தேதிய குறிச்சே ஆகணும். இதுக்கு மேல தள்ளி போடவே கூடாது.
என்ன அண்ணி, இந்த நிலைமையில நாங்க எப்படி போறது?
போய் தான் ஆகணும் பவி. நல்ல காரியம் உடனே நடந்து ஆகணும். 2-3 தடவை தடங்கள் ஆச்சுன்னா வேற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. உன் கல்யாணம் நல்லபடியா நடந்து ஆகணும் பவி. மாமா, பவிய கூட்டிட்டு போங்க. அம்மாவுக்கு எப்படின்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். ஃபங்க்ஷன் முடிஞ்சதோ நீங்களும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. என்ன யோசிக்கிற பவி, நீ கிளம்பு. நேரம் ஆயிட்டே இருக்குல்ல. நீங்க கிளம்புங்க, போங்க.
சரி வாமா போலாம்.
சரிங்க அண்ணி, அத்தைய பாத்துக்கோங்க. அங்க என்ன நிலவரம்னு சொல்லுங்க.
நான் சொல்றேன், நீங்க கிளம்புங்க.
சரி அம்மு, வா போலாம்.
சரி.
அவ இருக்கட்டும். நல்ல விஷயத்துக்கு போகும்போது ஒத்தப்படியா போக கூடாது. நீங்க 2 பேரும் போங்க.
அதுவும் சரிதாம்மா, வா
ம்.
பா இந்தாங்கப்பா.
வாமா.
சுபா, உனக்குள்ள ஒரு நல்ல சுபா இருக்கான்னு எனக்கு இத்தனை நாள் தெரியாமல் போச்சு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
உங்க அம்மாக்கு அடிபட்டது கூட பெருசா நினைக்காம பவி கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறியே, உனக்கு எவ்வளோ நல்ல மனசுரி சுபா.
ஐய, பவி கல்யாணத்தை வச்சு நான் என்ன சாதாரண கோட்டையா கட்டி வச்சிருக்கேன்? மலை கோட்டையே கட்டி வச்சிருக்கேன். அவங்க கல்யாணம் மட்டும் முடிஞ்சிட்டா அம்மா ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி கூட குணப்படுத்திடலாம். ஆனா கல்யாணம் தடைப்பட்டுடுச்சுன்னா மொத்தமா போச்சுடான்னு தலையில கைய வச்சுட்டு உட்கார வேண்டிதான். அம்மாவை பாக்கிறதுக்கு இந்த சரியில போக முடியாது. நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
ஆன்ட்டி, எனக்கு பசிக்குது.
ம். அச்சச்சோ, பசிக்குதா? ஃப்ரிட்ஜில் பால் எடுத்து வச்சிருக்கேன். ஆண்டி போய் உனக்கு சூடு பண்ணி எடுத்துட்டு வரேன்.
ம்.
அது வரைக்கும் நீ பொம்மை கூட விளையாடு, ஓகே?
ஆண்டி, எங்க ஆண்டி பால்?
ஆ இல்லடா செல்லம், வச்சிருந்தேன், எங்க போச்சுன்னு தெரியல. ஏங்க, ஃப்ரிட்ஜில் பால் வச்சிருந்தேன், நீங்க எடுத்தீங்களா?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
இல்ல, திடீர்னு குழந்தை பசிக்குதுன்னு சொல்வாளேன்னு அவளுக்காக தனியாக எடுத்து வச்சிருந்தேன்.
ஓஹோ, அந்த பாலை நீ எதுக்கடி எடுத்தேன்னு என்ன கேக்குறியா?
ஐயோ, நான் அப்படி கேட்க வரலங்க.
என்ன நொப்படி கேட்க வரல? நைட்டு ஃபுல்லா அம்மாக்கு இருமலா இருந்துச்சுன்னு இருந்த பாலை காய்ச்சி மஞ்சத்தூளும் மிளகு போட்டு கலந்து கொடுத்தேன், அது தப்பா? இல்ல இந்த பாலை எடுத்துக்கிட்டுமான்னு உங்ககிட்ட அனுமதி கேட்கணுமா?
ஏங்க, இப்ப நான் என்ன கேட்டேன்னு இப்படி கோச்சுக்கிறீங்க? குழந்தைக்காக தானே கேட்டேன்.
ஏய், குழந்தைக்காக குழந்தைக்காகன்னு நீ ரொம்ப ஓவரா சீனெல்லாம் போடாத. அவளுக்கு நான் அத்தை, என் அம்மா பாட்டி. இவளை இவ்ளோ ஒசரத்துக்கு வளர்த்து விட்டது நானும் எங்க அம்மாவும் தான். ஆமா, நீ வந்து 10 நாள் இருக்குமா? என்னவோ உன் ஒருத்திக்கு தான் இவன் மேல அக்கறை இருக்கிற மாதிரியும் உன்னால மட்டும்தான் இவளை பாத்துக்க முடியும்னு அப்படியே பிளிர்ற. இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
ஏ இந்திரா, ஆமா, பத்மினி அப்படி உன்கிட்ட என்ன கேட்டாங்க? அவங்க மனசு நோகிற மாதிரி பேசிட்டு இருக்க.
ஆமாண்ணே, உனக்கு மத்தவங்க மனசு நோகிறது தான் தெரியும். என் மனச மத்தவங்க நோகடிக்கிறாங்களே அதெல்லாம் எப்பவுமே உன் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. நானும் அம்மாவும் மனசுல எதுவும் வச்சுக்காம ஓப்பனா பேசிடுறோம். ஆனா இவ நாசுக்கா குத்தி காட்டுறா. அப்ப எங்க மனசு வேதனைப்படாதா? குழந்தை மேல இவளுக்கு இருக்கிற அக்கறை எங்களுக்கு இல்லையா? ஆனா ஊன்னா இவளுக்கு சப்போர்ட் பண்ண வந்துடுற.
அம்மா தாயே, பத்மினி ஏதோ உன்கிட்ட தப்பாக கேட்டுட்டாங்க, நானும் தெரியாம தான் கேட்டேன். தேவையில்லாம வார்த்தையை வளர்க்க வேண்டாம். நான் பவித்ரா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வேற போகணும். பத்மினி, இன்னும் பால் பாக்கெட் வரலைங்களா?
இல்ல சார், இன்னும் வரல.
சரி, நான் கடைக்கு போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுறேன்.
டாடி, நானும் வரேன்.
இல்லைடா செல்லம், அந்த தெரு முனை வரைக்கும் போகணும். நீ இரு, டாடி வாங்கிட்டு வந்துடுறேன்.
இல்ல, நானும் வருவேன்.
அடம் பிடிக்கூடாது.
சார், நானே போய் வாங்கிட்டு வரேன்.
சரி.
ஏண்டா அவ வெளியே வருவான்னு எவ்வளோ நேரம்டா காத்துட்டு இருக்கிறது?
ம், எவ்வளோ நேரம் ஆனாலும் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
தீனா அண்ணா இன்னைக்கு வேலையை முடிச்சாகணும்னு சொல்லியிருக்கார்ல.
டேய் இவ்வளோன்னு பாரு.
ம், டேய் அவளே தான்டா. ஆமாண்டா அவளே தான்.
அப்போ தூக்கிடலாம்னு நினைக்கிறேன். எவ்வளோ நேரம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், இப்போதான் வரா. ஆ நடையில திமிர பாரு.
ஆமாம், தூக்கிட வேண்டியதான்.
ம் ம். டேய் ஆள் நட மாட்டேன் இல்லை, தூக்கிடலாம்டா.
ம்,
அக்கா, பால் இருக்கா?
ஆ, பால் இல்லம்மா.
ஐயோ.
ஏய் போறா வாடா.
ம் ம் வா வா.
ஏய் கார் எடுத்துக்கிட்டு சீக்கிரம் வாடா. ஏய் நில்லு. ஏய் வா, காருக்கு வா.
ஏய், யாரா நீங்க? கை விடுறா, காப்பாத்துங்க.
வாயை மூடிக்கிட்டு வா. ஏய் யாரும் இங்க காப்பாத்த வர மாட்டாங்க, வா.
கை விடுறா என்ன?
ஏய் கத்தாம
யார் நீங்க?
வாயை மூடு, வாயை
வண்டியில ஏறி.
என்ன வேணும் உங்களுக்கு? என் கை விடு.
மூடுங்கிறல.
ஏ ஏத்துறா ஏத்துறா ஏத்துறா
வாயை மூடு.
ஏய், கை விடுறா என்ன?
போல. ஏய் ஓடி விடு. ஏய்
ஏய் சார்,
டேய் யாரா நீங்க? ஆ விடுங்களா அந்த பொண்ணை.
ஏய் ஏய் யாரா நீ? யாரா? ஏய்
டேய் யாரா நீ?
கை விடு.
ஏய் போடா.
டேய் வேண்டாம், அந்த பொண்ணை விட்டுரு, வேண்டாம், விட்டுருங்கடா அந்த பொண்ணை.
ஏய் போடா, போட்டுருவேன்டா. ஏய் போடா, போ போடா.
ஏய், கை விடு.
உன்ன கேட்க மாட்டா.
ஏய்
ஏய்
ஏய் ஏய்
சார், உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே? அடி எதுவும் பண்ணல?
எனக்கு ஒன்றும் இல்லைம்மா.
யார் சார் இவங்க எல்லாம்?
உன்னை கடத்த வந்திருக்காங்க. யாராக இருப்பாங்கன்னு நீ தான் சொல்லணும்.
இந்த அனாதையை கடத்துறதுக்கு யார் சார் வருவா? எனக்கு தான் யாருமே இல்லையே.
வந்தவங்க அடியாளுங்க. இவங்களை அனுப்புனது யாருன்னு கண்டுபிடிக்கணும். உனக்கும் கூட ஆபத்து இருக்கு. இனிமேல் நீ எங்கேயும் தனியாக போகக்கூடாது, சரியா? ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், புரியுதா?
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார்.
பயப்படாத. இவங்களை யார் அனுப்புனதுன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். அப்புறம் பத்மினி, இங்கே நடந்த விஷயம் அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் தெரிய வேண்டாம், சரியா?
ம், சரிங்க சார்.
தெரிஞ்சு அவங்க ஆர்ப்பாட்டமே பண்ணுவாங்க. சரி வாங்க போகலாம்.
சார், பால் வாங்கணும்.
எல்லாம் அப்புறம் வாங்கிக்கலாம், நீங்கள் வாங்க, உட்காருங்க.
அந்த தீனா என்னதான் பண்றான்? என்னாச்சு, இன்னும் போனே வரல? ஐயோ, என்ன பண்றான்னு தெரியலையே.
ஹாய் பாட்டி.
தேவ், வா வா வா. டேய், இந்த Dress உனக்கு ரொம்ப அழகா இருக்குடா.
Thank you பாட்டி. நீங்க சூப்பரா இருக்க பாட்டி.
Thank you.
வா
பாட்டி, பட்டு சேலையில கலக்குறீங்க. உங்க பேரனும் அதுக்கு மேல கலக்குறாரு. ரெண்டு பேரும் என்ன கோயிலுக்கு போறீங்களா?
நாங்க எங்கேயும் போகல, அவங்க தான் இங்க வராங்க.
யாரு?
பாட்டி, பாட்டி.
அதோ அவங்களே வந்துட்டாங்க. வாமா பவித்ரா, வாங்க சம்மந்தி.
அம்மா வணக்கம்மா.
வாங்க அங்கிள். ஹாய் பவித்ரா.
வணக்கம் தம்பி.
பவித்ரா ஒரு நிமிஷம்.
தனோ, சீக்கிரம் வாமா.
அம்மா இதோ வரேம்மா.
இன்னைக்கு கல்யாணத்துக்கு நாள் குறிக்க போறோம். இதுவே நீ மருமகளா இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கிற மாதிரிதான். ஆர்த்தி எடுக்கட்டுமா? ம், உள்ளவாமா, வலது கால் எடுத்து வச்சு உள்ளவா.
ஆமா,
வாங்க, உட்காருங்க.
உட்காரு.
பாட்டி, இங்க என்ன நடக்குது?
ஆ, அதான் சொன்னேனே கல்யாணத்துக்கு நாள் குறிக்க போறோம்னு.
என்கிட்ட நீங்க ஒரு வார்த்தை கூட சொல்லல.
தேவ்க்கு உன் மேல சந்தேகம், அதான் அவன் உன்கிட்ட சொல்ல வேண்டான்னு சொன்னான். நாங்க அவங்க வீட்டுக்கு போறதா தான் இருந்தோம். தடங்கல் எதுவும் வந்துடக்கூடாதுன்னு தான் நாங்க ப்ரோக்ராமையே மாத்திட்டோம். பவித்ரா, எங்க உங்க அண்ணா அண்ணி குழந்தை யாரையுமே காணோம்? பின்னாடி வராங்களா?
இல்ல, அவங்களும் எங்க கூட தான் கிளம்புனாங்க.
ஆ
திடீர்னு அண்ணியோட அம்மா வீட்ல இருந்து ஃபோன் வந்துச்சு.
ஆ,
அவங்க பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாங்களாம்.
ஐயோ,
சரி, இன்னைக்கும் எதுவும் தடங்கல் வந்துடக்கூடாதேன்னு அண்ணி தான் எங்களை அனுப்பி வச்சாங்க.
பெருசா ஒன்னும் அடி இல்லையே.
பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லைன்னு சொன்னாங்க.
ஆ, இன்னும் பாண்டியன் கூட வரல?
தேவ்,
இதோ அவங்களே வந்துட்டாங்க. வாப்பா.
ஹாய், வா வா வா.
ஹலோ தேவ்.
வாங்க வாங்க, welcome Pandian.
வா, உட்காரு உட்காரு.
அமாவாசை சேர் போடு.
நல்லா அழகா இருக்கு.
உட்காருங்க பாண்டியன்.
தேங்க்ஸ்ண்ணா.
இங்க பவுடர் பாரு அப்படியே இருக்கு.
சாரி, நான் லேட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நான் கிளம்பும்போது ஒரு இன்சிடெண்ட்டு.
என்ன பாண்டியன்?
இல்லை, என் பொண்ணை பார்த்துக்க பத்மினின்னு ஒரு பொண்ணு வீட்டில் இருக்காங்க. பால் வாங்கிட்டு வரேன்னு கடைக்கு போனாங்க. போனவங்க வீட்டுக்கே வரல. தேடி பார்க்கலான்னு போனேன். யாரோ ரெண்டு பேர் அவங்கள கடத்த ட்ரை பண்ணாங்க. நல்ல வேளை நான் அங்கே போயிட்டேன். அந்த பொண்ணையும் காப்பாற்றிட்டேன்.
அவனுடைய பிளான் இன்னைக்கும் வேஸ்டா. தீனா இப்படி சொதப்பிட்டானே.